ஐயா வைகுண்டர் அவர்களின் ஆன்மீக வழித்தோன்றல் ஐயா பால பிரஜாபதி அடிகளாரின் அருமை துணைவியார் அன்னை ரமணி அவர்கள் உடல் நலிவால் காலமாகியிருக்கிறார். அவருடைய மறைவு செய்தி கேட்டு மிகுந்த துயரமுற்றேன். அடிகளாரைப் போலவே அவரும் என் மீது மிகுந்த பாசத்தை காட்டியவர். குடும்பத்தில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொண்டவர். அவருடைய துணை பெரும் துணையாக அடிகளாருக்கு இருந்தது. இன்று அவருக்கு நேர்ந்த ஒரு பேரு இழப்பாக இது அமைந்திருக்கிறது. அவருக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.